திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 22வது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். சிலைதனை நாடு இடை நிறுவிவோ சினமலி அரவு அது கொடுதிவி தலம் மலி சூரர் அசுரர்கள் ஒலி சலசல கடல் கடை மொழி மிகு கொலை மலிவிடம் எழ அவருடல் குலை தர அது நுகர்பவன் எழில் மலை மலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. கரம் முதலிய அவயம் அவை கடுவிட அரவு அது கொடுவரு வரல் முறை அணி தரும் அவ அடல் வலி மிகு புலியதல் உடையினன் இரவலர் துயர் கேடு வகை நினை இமயவர் புறம் எழில் பெற வளர் மரம் நிகர் கோட்டை மனிதர்கள் பயில் மறைவனம் அமர்தரு பரமனே. இழை வளர் தரும் முலை மலை மகள் இனிதுரை தரும் எழில் உருவேனன் முழையினில் மிகு துயில் உறும் அறி முசைவோடும் எழ முளறியோடு எழு கழை நுகர் தரு கரி எரி தரு கயிலையில் மாலிபவன் இருள் உறும் மழை தவழ் தரு பொழில் நிலவிய மறைவனம் அமர்தரு பரமனே. நலமிகு திரு இதழியின் மலர் நகு தலையோடு கண்ணகியின் முகை பல சுரநதி பட அறவோடு மதி பொதி சடை முடியினல் மிகு தலம் நிலவிய மனிதர்களோடு.
தவம் முயல் தரும் முனிவர்கள் தாம் மலம் மறுவகை மனா நினை தரு மறைவனம் அமர் தரு பரமனே. கதிமலி களிறு அது பிளிரிட உரி செய்த அதிகுணல் உயர் பசு பதியதல் மீசை வர பசுபதி பல கலையவை முறை முறை உணர் விதி அறிதரும் நெறியமர் முனிகணனோடு மிகு தவம் முயல் தரும் அதி நிபுணர்கள் வழிபட வளர் மறைவனம் அமர்த்தரு பரமனே. கரைமலி திரிசிகை படை அடல் கணல் மழு எழு தர வெறி மறி முறை முறை ஓலி தமருகா முடை தலை மூகிழ் மலி கணி வடமுகம் உரை தருகரன் உலகினில் உயர் ஒளி பெருவகை நினைவோடு மலர் மறையவன் வரை வழி வழிபாடு மறைவனும் அமர்த்தரு பரமனே. இருநிலன்னாது புனல் இடை மடிதர எரி புக எரியது மிகு பெருவெளியின் நிலவே தர வழி கெடவியல் இடை முழுவது கெட இருவர்கள் உடல் பொறையோடு திரி எழில் உருவுடையவன் இனமலர் மருவிய அறுபதம் இசை முரள் மறைவனம் அமர்த்தரு பரமனே. சனம் வெறு ஊர வரு தசமுகன் ஒரு பது முடியோடும் இருபது கணம் அருவிய புயம் நெறிவகை கழலடியில் ஓர் வீரல் நிறுவின இனமலிகண நிசிசரன் மகிழ்வுற அருள் செய்த கருணையன் என மணமகிழ்வோடு மறை முறை உணர் மறைவனம் அமர்தரு பரமனே. அணிமலர் மகள் தலைமகன் அயன் அறிவறியது ஓர் பரிசினில் எரி தினி தரு திரள் ஒரு வளர் தர அவர் வெறு உரலோடு துதி செய்து பணியுற வெளி உருவிய பரன் அவன் உரை மலி கடல் திரள் எழும் மணி வளர் ஒளி வெயில் மிகு தரும் மறைவனம் அமர்த்தரு பரமனே. இயல் வழிதரவிது செலவுற இனமயில் இறகு ஒரு தழையோடு செயல் மருவிய சிறு கடம் முடி அடை கையர் தலை பறி செய்து தவம் முயல்பவர் தூவர் படம் உடல் பொதிபவர் அறிவரு பரன் அவனணி வயலினில் வளை வளம் மருவிய மறைவனம் அமர்த்தரு பரமனே. வசையரு மலர் மகள் நிலவிய மறைவனம் அமர் பரமனை நினை வசையொடு மிகு கலை பல பயில் புலவர்கள் புகழ் வழி வளர் தரு இசையமர் கழுமல நகர் இறை தமிழ் விரகனது உரையியல்வல இசைமலி தமிழ் ஒரு பதுவல அவர் உலகினில் எழில் பெறுவரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் யாழினும் மென்மொழியால் உடனுரை சுவாமி மறைக்காட்டுநாதர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. சிவார்ப்பணம்.